நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கடந்த 24 மணி நேர முழுமையான மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்கப்பெற்று விட்டது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியல்னு நம்ம பார்க்கும்பொழுது காலை 8:30 மணிக்கு முன்பாக பதிவான மழை அளவுகள் தான் அவை. 8:30 மணிக்கு பிறகு சில இடங்களில் வலுவான மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தொடர்ச்சியாக தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக சென்னை குரோம்பேட்டை பகுதியில் பதிவாகி இருந்த அந்த வலுவான மழை தொடர்பான ஒரு காணொலியை நமது முகநூல் பக்கத்திலும் நமது எக்ஸ் தளத்திலும் நான் இணைத்திருந்தேன். உங்களால் முடிஞ்சால் அதை போய் பாருங்கள். எந்த அளவிற்கு இன்டென்ஸாக சில நிமிடங்களில் அந்த மழையானது பதிவாகி இருந்தது என்பது தொடர்பான விஷயங்களை தெரிந்து கொள்ள. இதுவரையில் குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், அதாவது காலை 8:30 மணிக்கு பிறகிலிருந்து குரோம்பேட்டை பகுதியில் கிட்டத்தட்ட 36 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. 8:30 மணியிலிருந்துன்னு சொல்கிறத விட 8 மணியிலிருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இன்டென்ஸான ஸ்பெல்லானது இருந்தது. அதன் பிறகு ஒரு கேப் கொடுத்து இப்போ சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு 12:30 மணி வாக்கில் 12:20 மணி வாக்கில் வலுவான மழை பதிவாகி இருந்தது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா, அடுத்த 24 மணி நேரத்தில் உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இலங்கையிலும் பல இடங்களில் மழையானது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்டாக போகுது. அது என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிகழ்நேர தகவல்களை நம்ம பார்த்து விடலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் உட்பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடிகிறது. திருவண்ணாமலை கலசப்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மேல்படூர் மாதிரியான பகுதிகளில், கஞ்சி மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திருவண்ணாமலை கலசப்பாக்கம் அல்லது திருவண்ணாமலை போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் தான் பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரம் அருகில் கூட இந்த கொள்ளிடம் பகுதிகளில், புவனகிரி சுற்றுவட்டார பகுதிகளில், நஞ்சாப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சிதம்பரம் வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பரவலாகவே தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 1:40 மணி வாக்கில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தின் வாயிலாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள். இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:50 மணி ஆகிறது இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கும் பொழுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திண்டிவனத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சிறப்பான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸ்ரீபெரும்புத்தூர் தக்கோலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். குரோம்பேட்டையில் ஊடுருவிய அந்த மழை மேகங்கள் தான். அதன் பிறகு பார்த்திங்கன்னா சென்னையினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குரோம்பேட்டில் ஊடுருவுனுச்சுன்னு சொல்ல முடியாது, அது கடலோரத்தில் ஊடுருவி குரோம்பேட்டில் ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை பொழிவை கொடுத்தது. தற்பொழுது ஸ்ரீபெரும்புத்தூர் அருகிலெல்லாம் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஸோ டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருக்கிறது. அதனால் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தின் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் எனக்கு கிடையாது. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது. விட்டு விட்டு இந்த மழையானது பதிவாகும். சில நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் தொடர் மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. விட்டு விட்டு பதிவானாலும் அதனுடைய இன்டென்சிட்டிங்கிறது ரொம்ப பெட்டராக தான் இருக்குது. அதையும் நம்ம வந்து உற்று நோக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளுக்கு தான் சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா மழை மேகங்கள் கடல் பகுதிகளில் ஊடுருவிடுச்சு. இப்போ மீண்டும் வந்து கடல் பகுதிகளில் இரவு நேரத்தில் ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், இல்லை மாலை நேரத்தில் ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீண்டும் நான் மழையை வந்து எதிர்பார்க்கிறேன். சீர்காழி மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அரங்கக்குடியில், காரைக்கால் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், பூம்புகார் சுற்று வட்டார பகுதிகளில், தரங்கம்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். வேதாரண்யம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நாகப்பட்டினம் வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், நாகை திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் நம்ம உட்பகுதிகளை பொறுத்தவரையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளான பேரையூர், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியான ராஜபாளையம், ராஜபாளையம் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து ரண்டைக்குளம் மாதிரியான இடங்கள், மேகமலை சுற்றுவட்டார பகுதியில் அருப்புக்கோட்டை பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல இடங்கள், கொடைக்கானல் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், ஜக்கம்பட்டி, உசிலம்பட்டி, பெரியகுளம், வத்தலகுண்டு சுற்றுவட்டார பகுதிகள், வலைகிரி சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல், சின்னாலம்பட்டி, தெட்டுப்பட்டி, ஒட்டஞ்சத்திரம், வேடன்சந்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், வலசை சுற்றுவட்டார பகுதிகள், நத்தம் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், கரூர் மாவட்ட பகுதிகள், வெள்ளக்கோயில் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது ஆப்வியஸ்லி பதிவாகும். இந்த கங்கவல்லி மாதிரியான இடங்கள்லாம் இந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள், தம்மம்பட்டி, கங்கவல்லி மாதிரியான இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெல்லை மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில், நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தொடர்பாகவும் நேற்றைய குரல் பதிவிலே உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்திருந்தேன். எழுத்துப்பூர்வமான பதிவின் வாயிலாகவும் நான் பகிர்ந்திருந்தேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, திருவேந்திபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி சுற்றுவட்டார பகுதிகள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், திருக்கோயிலூர், சின்னசேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், உளுந்தூர்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், தஞ்சாவூர், திருச்சி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரம்பலூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிவகங்கை மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகளிலும் வலுவான மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்ட பகுதிகள், புதுச்சேரி மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். இப்போ இரவு நேரத்தில் அல்லது அதிகாலை நேரத்தில், நள்ளிரவு, இரவு, அதிகாலை நேரம்னு சொல்லலாம், தென் மாவட்டங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அகடு போன்ற தன்மையானது குமரிக்கடலை அடைந்து அதன் பிறகு அரபிக்கடலை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்கிறதுனால நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தின் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். தூத்துக்குடி மாவட்டத்திலும் இதே நிலை தான். தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில், தூத்துக்குடி மாநகரில், விளாத்திக்குளத்தில், விளாத்திக்குளம் தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, கமுதி மற்றும் தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், திசையன் விலை, நாங்குநேரி, நாகர்கோயில், அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய திருவனந்தபுரம் மற்றும் நாகர்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், திருவனந்தபுரம்ங்கிறது நம்ம கேரள மாநில பகுதி, ஸோ அதோடைய தலைநகர் கூட, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாகும். விதுரா போன்ற பகுதிகள், பேச்சிப்பாறை அணை, கோதையாறு, அப்பர் கோதையாறு, மாஞ்சோலை, ஊத்து என பல இடங்களில் கனமழை பதிவாகலாம். தென்காசி மாவட்டத்தில் குற்றாலத்தில் கூட நீர் பெருக்கெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ இன்று இரவு முதல் நாளை காலை வரையில் தென் மாவட்டங்களை நம்ம உற்று நோக்கணும். சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். ஸோ நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் நம்முடைய விருதுநகர் மாவட்ட பகுதிகள் முக்கியமாக, மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. டெல்டாவும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள் தான். ஸோ டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். புதுச்சேரி, கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் நிச்சயமாக கவனிப்புக்கு உள்ளாக வேண்டிய பகுதிகள். நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாளைக்கும் உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டத்திலாம் கூட மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். கேரள மாநிலத்திலும் சில இடங்களில் வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். இன்று இலங்கையின் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இலங்கையில் இப்பொழுதே சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நாளைக்கு வந்து மழை வந்து இலங்கையில் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு மீண்டும் வந்து 15ஆம் தேதி வாக்கில் அடுத்த சுற்று மழையானது பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு குறையுனாக்கா ரேப்பிடாக குறையும்னு கிடையாது, லைட்டாக மைல்டாக குறைஞ்சி ஓரளவிற்கு அது வந்து குறைந்துவிடும். அதன் பிறகு 15ஆம் தேதி வாக்கில் மீண்டும் வந்து மழையானது பதிவாக தொடங்கும். 17ஆம் தேதி வாக்கில் தமிழக தென் மாவட்டங்களில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு டெல்டா மற்றும் உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இதில் வந்து புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நேற்றைய தினமே சரி, அதற்கு முந்தைய நாட்களிலும் சரி, நான் நிறைய டீட்டெயில்ஸ் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன் இந்த சுற்று மழை தொடர்பாக. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 48 ஹவர்ஸ் தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், வாலிநோக்கம் ராமநாதபுரம் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், IMD Cuddalore Cuddalore மாவட்டம் 16 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், தூத்துக்குடி மாநகர் தூத்துக்குடி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 6 மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் 6 மில்லிமீட்டர், திருவாடனை ராமநாதபுரம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ 5 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் அந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் மற்றும் அடுத்த சுற்று மழை 15ஆம் தேதி இலங்கையில் தொடங்குவது தொடர்பாகவும் 17ஆம் தேதி நம்முடைய தமிழகத்தில் தொடங்குவது தொடர்பாகவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் கடந்த குரல் பதிவினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருந்த அந்த கேள்விகளுக்கு எப்படி பதில் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். அப்பா 25 கமெண்ட் இருக்குது. சரி பரவாயில்ல, அதையும் பார்த்துருவோம். ஹாய் அண்ணன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தஸ் தசன் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அதை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அருண் டி அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. Intense rain now Arasakulam at 11:48 அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ காலை 11:48 மணி, அதாவது 11:50 மணி வாக்கில் அரசகுளம் பகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை பதிவாகி இருக்கிறது போல். அறந்தாங்கி லைட் ரெயின் now அப்படிங்கிறதையும் அருண் டி 2020 அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதே போல் தஸ் தசன் வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய் அண்ணன் வலை சென்னையில் ஓரளவு மழை டுடே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வலை சென்னைங்கிறது இலங்கையில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே வந்து ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. அதுக்கப்புறம் மணி SO8P Mirattunilai பகுதியில் மழை அல்லது பனியா இல்லை கானல் நீரா, புதுக்கோட்டை மாவட்டம் எந்தெந்த பகுதியில் மழை வாய்ப்பு உள்ளது, காற்று நன்றாக வீசுகிறது இப்பொழுது அப்படின்னு சொல்லி 16 மணி நேரத்திற்கு முன்னால் பகிர்ந்திருக்காரு. கடந்த காணொலியில் நேற்று பதிவு செய்த காணொலியில் பகிர்ந்திருக்கிறாரு. இந்நேரங்க மழை வந்து பதிவாக தொடங்கி இருக்கணும். இப்போதைய நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க மணி எஸ் நண்பரே. அதன் பிறகு பி மனோ கவியரசு அப்படிங்கிற நண்பர் வந்து திருநெல்வேலி தற்பொழுது குளிர் காற்று வீசுகிறது, காற்றின் வேகம் அதிகரித்துள்ளது. தற்பொழுது நேரம் இரவு 9:15 மணி. நேற்று இரவு 9:15 மணிக்கு அதை பகிர்ந்திருக்கிறார். இந்நேரம் மழையானது நெல்லை மாவட்டத்தின் சில இடங்களில் நிச்சயமாக பதிவாக இருக்கக்கூடும். மழை அளவுகள் பட்டியலேயே அது நமக்கு பிரதிபலிப்பாகுது. இன்னுமே மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் என்பது நெல்லை மாவட்டத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. விநாயகர் மூர்த்தி அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய வணக்கம். உங்களுடைய காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. உங்களது சேவை எங்களுக்கு தேவை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டாரம் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே? நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. மழை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. மழை வந்து பதிவாகும், நீங்கள் காத்துருங்க. கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. NS Ramesh அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம், திருவண்ணாமலை கிழக்கு பகுதியில் உறுதியாக மழை வாய்ப்பு உண்டா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கிழக்கு பகுதியில் ஆமாம் மழை வந்து பதிவாகலாம், அங்குமிங்குமாக பதிவாகும். பட் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதின்னு சொல்லலாம். ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவுக்கு மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கிறிஸ்டோஃபர் அப்படிங்கிற நண்பர் வந்து கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயின் கிடைக்குமா? கிடைக்கும், வாய்ப்புகள் உண்டு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். கேரளா மாநிலத்திலும் இந்த சுற்றில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேபி நாளைக்கு ரெக்கார்ட் ஆகலாம். நாளைக்கு கேரளாவில் ஓரளவுக்கு மழையை நான் வந்து எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கிறேன். நம்ம இந்த பகுதின்னு சொல்லணும்னாக்கா பாலக்காடு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், நீலகிரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். கேரள மாநிலத்தினுடைய மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பழனிவேல் கதிர் அப்படிங்கிற நண்பர் வந்து நலம் நலமறிய ஆவல் நண்பரே, பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மழை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இருக்கும். கனமழைக்கான வாய்ப்புகளே இருக்கிறது பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில். அருண் D 2020 Aranthangi taluk Arasarkulam rain வாய்ப்பு இருக்கா? நேற்று கேட்டிருக்காரு, இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு, மழை பதிவாக தொடங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி. அஜித் சாய் வணக்கம் sir, hope you are doing well. How about rain at Ladapuram Perambalur on 11/3/25? நிச்சயமாக மழையானது பதிவாகும். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சில நேரங்களில் லாடாபுரத்திலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. ஹரிஷ் மகராஜ் ஜோதி அப்படிங்கிறவங்க வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதி மழைக்கு வாய்ப்பு உள்ளதா நண்பரே? இருக்குது. சாரல் தூரல் அல்லது விட்டு விட்டு மிதமான மழை கூட பதிவாகலாம். பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. அதனால தான் பாலக்காடு கணவாய் பகுதிகளையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஹாஜி பாஷா அப்படிங்கிற மாதிரி நண்பர் விழுப்புரம் சார்னு கேட்டிருக்காரு. விழுப்புரத்தில் இந்நேரம் மழை சில இடங்களில் பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதன் பிறகு சபருதீன் அப்படிங்கிற நண்பர் வந்து இப்படி பதிவாகலைன்னா இன்னும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சபருதீன் அப்படிங்கிற நண்பர் வந்து மட்டக்களப்பில் விட்டு விட்டு மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ மட்டக்களப்பிலும் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. விஜய் விஜய் அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மழை வருமா அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வாய்ப்புகள் உண்டு. சேட்பட்டில் அதாவது கொஞ்ச நேரம் நம்ம காத்திருக்கலாம். ஏன்னா கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய மழை மேகங்கள் தான் நகர்ந்து அங்கே மழை பொழிவை கொடுக்கணும். அந்த லாட்டிடியூடில் எந்த அளவுக்கு மழை மேகங்கள் ஊடுருவது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது குரோம்பேட்டில் ஊடுருவி ஸ்ரீபெரும்புத்தூரில் மழை பொழிவு அது ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கும்பொழுது சேட்பட்டு பகுதிக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த பகுதிகளுக்கு ஸோ டெல்டா மற்றும் தென் தமிழகம், தென் மாவட்ட உட்பகுதிகள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் கண்டிப்பாக பயனடையும் இந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நம்பர் வந்து ஹாய் அண்ணா, ஓசூர் இடிமழை எப்போ? இன்னும் நாள் இருக்குது ப்ரோ. நமக்கான வெப்பசலன மழை சாத்தியக்கூறுகளுக்கு நாள் இருக்கிறது. இந்த சுற்றுலா பலனடைஞ்சதுன்னா லேசான மழை பதிவானால் கூட நம்ம மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதான். எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த சில நாட்களுக்கு முன் பிறகு காற்று முறிவு மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அந்த காலகட்டத்தில் ஓசூர் வந்து நிச்சயமாக பலனடையும் சில நாட்கள். அதன் பிறகு நடராஜன் கௌதமன் அப்படிங்கிற நண்பர் வந்து கௌதம் அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதி வாய்ப்பு எப்போ உள்ளது தோழர்? இருக்குது தோழர், வெயிட் பண்ணுங்கள், மழையானது நிச்சயமாக பதிவாகும். வெற்றிவேல் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சின்னசேலம் ஏரியா சரௌண்டிங்கில் ரெயின் இருக்குமா? இருக்கும், வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் தாம் வேலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இமானுவேல் சார், தென்காசி மாவட்டத்தில் அறுவடை பணி தீவிரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் மழை பெய்தால் அறுவடை பணிகள் மிகவும் பாதிக்கப்படும் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வட சென்னையில் வெளுத்து வாங்குது, கனமழை 2 ஹவர்ஸாக பெய்யுது அப்படின்னு சொல்லி தஸ் தஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்நேரம் தென்காசியில் உங்களுக்கு நிலவரம் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் மழையானது பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். இன்னுமே அந்த மழையானது தீவிரமடையும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இந்த மழையானது கனத்த மழையாகவும் தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் பதிவாகலாம். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, now Batticola very heavy rain thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் எம் கண்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து சார், தேனியில் பயங்கரமான வெயிலாக இருக்குது, தேனி மாவட்டமே பயங்கரமான வெயிலாக இருக்குது, வெயிலில் போக முடியாத அளவுக்கு வெயில் சார், தேனி மேற்கு மழை தொடர்ச்சி மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா சார்? துளி மேகத்தை கூட காணோம் சார், வானத்தில் கொஞ்சம் தேனி மாவட்டத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நிச்சயமாக மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று கூட நான் வந்து ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது திருவாரூரில் நல்லா வெயில் அடிச்சுட்டு தான் இருந்தது, நாகப்பட்டினத்தில் நல்லா வெயில் அடிச்சுட்டு தான் இருந்தது. இப்போ சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. 8 மணிக்கு முன்பாகவே நம்ம கணக்கு பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு கணிசமான மழையானது பதிவாக இருக்கிறது அல்லவா? ஸோ அப்படி நீங்கள் பாருங்கள், நேற்று வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தது, அப்போ உங்களுக்கு வெயில் தான் அடிச்சிட்டு இருந்திருக்கும். ஒன் டே எகோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நேற்று தான் அந்த காணொலியில் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்துருக்கீங்க. இன்றைக்கி கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும், மழையாக வந்து பதிவாகும். திருவண்ணாமலை சவுத் ரெயின் வருமா நியர் வேட்டவலம் ஜெஞ்சி கீழ்பெண்ணாத்தூர் மணிகண்டன் அப்படிங்கிற நண்பர் தான் கேட்டிருக்காரு. வாய்ப்புகள் உண்டு, வெயிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடை பொறுத்த வரைக்கும், அதாவது புதுச்சேரிக்கு மேலே இருக்கக்கூடிய லாட்டிடியூடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கிடைக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். பட் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பி மனோ கவியரசு அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் அண்ணா, திருநெல்வேலி லேசான மேகம் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்கிறது, வெயில் அதிகம் உள்ளது. நேற்று வெயில் அடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் மழை பெஞ்சிருக்கு, இன்றைக்கி வந்து இன்னுமே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அதன் பிறகு நாளை மறுநாள்லாம் பார்த்திங்கன்னா, அது நாளை மறுநாள் பார்த்திங்கன்னா மீண்டும் வெயில் அடிக்கும். இது இப்படி தான் அந்த சுற்று வந்து ஆக்டிவாக இருக்கும்போது தான். திருநெல்வேலி தென்கோடி மாவட்டம்ல, ஸோ நாளை மறுநாள் கூட விட்டுடலாம். அடுத்த ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் மீண்டும். இது வந்து சகஜம்தான். இந்த மாதிரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மழை வந்து பதிவாகும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மீண்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கிவிடும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ இல்லது இரண்டிற்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.